நாராயண நாராயணா. சிஷ்யா, மங்களம் உண்டாகட்டும். ஒரு ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. நாராயண நாராயணா. அங்கு ஆனந்தம் கொண்டவர் ஆடுவராம், சிவன் பண்டாரி பஜனை பாடுவராம். சிஷ்யா, மங்களம் உண்டாகட்டும். சிவன் பண்டாரி பஜனை பாடுவாராம், அந்த பாண்டுரங்கனை தேடுவாராம். எந்த கந்தா வந்தருளே, என்னை காத்திடும் பொருளே சண்முகா. நாராயண நாராயணா. ஒரு கபடி வருது கொடன கோடி கந்தையா உந்தன் சன்னதி நாடி. ஒரு கபடி வருது கோடன கோடி கந்தையா உந்தன் சன்னதி நாடி. ஆனந்தமே பரமானந்தமே சண்முகா. தெருவெங்கும் சங்கு முழங்க தூண்டாமணி யோசையா. சிஷ்யா, மங்களம் உண்டாகட்டும். தூண்டாமணி யோசையாம் தெருவெங்கும் சங்கு முழங்க. ஆனந்தமே பரமானந்தமே.
Narayana Narayana.
பல்லு விளக்காத போனா நாத்தவாயனா,
நாத்தவாயனா. சம்போ சங்கரா,
சந்தில போய் முடக்கடா.
ஈசா ஈசா.
ஓட்டுற கடை சீசா சீசா.
ஓட்டற்கடை சீசாவா? திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
ஈம்பித்தலைக்கு பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்.
ஆத்தா கருமலை.
அத்தோட்டு பக்கத்துல ரெண்டு மலை.
அப்படியா? தண்டாயுத பாணி.
வில்லோடு கட்டுறதுக்கு வேணும் 2000 ஆணி.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
ஓட்டோட ஈம்பித்தலை பேரிச்சம்பழம்.
பேருங்க மயில் வாகனன். இன்னும் யார் என்றால் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மயில் வாகனன் அவர்கள்.
ஆ ஆ
அந்த முருகனுடைய வாகனமாட்ட மயில் வாகனன் அவர்கள் அவரது சொத்திலிருந்து எனக்காக 10 ரூபாய் வாரி வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
வாரி வழங்கிய மயில் வாகனம் குடும்பம் அது.
ஆ சரி.
ஆண் போன பக்கம் அரசப்பட்ட மாண்டு, பெண் போன பக்கம் பெற்று பெருகி பட்டி பெருகி பால் பானை கறந்து குட்டி பெருகி குடம் பால் கறந்து எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று அகிலமெல்லாம் பறைசாற்றி வரக்கூடிய அந்த அம்பிகையின் பார்த்திகளை அம்பிகையின் சுவடிகளை பிரார்த்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கலைக்குழுவின் சார்பாக மயில் வாகனனுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
சிசியா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
கண்ணாடி
என் அக்கா பொண்ணு அங்கல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில.
கில்லாடி. ஆஹா நெஞ்சில அடடடா
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
ஐயா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட இல காதல சவுண்டு கெட்டு நானு இழந்தண்டா எழுந்து பார்க்க இல ஜன்னல திறந்தண்டா கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா.
சரி முன்னால அடடடா
அவ என்ன பார்த்தா,
சரி அழகான சிரிப்பு.
நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த கண்ணில் அளவெடுத்து காய்கறி தங்கி தந்த தேவி தியேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
சரி, ரோட்டிலே அடடடா.
அவ என்ன தொட்டா?
சரி, ஏப்பா அழுவுற?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சு.
ஏன் நடந்தது என்ன? பகவானே,
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
அடடா,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன வெங்காயத்துக்குடா ஓய் அச்சு விடு தாயே. ஏன்டா நான் தூக்கு போட்டு சாப்பிடுதா
அந்த ஒரு ஆள் இல்லைன்னா 14 பேர்த்துக்குமே வேலை இல்லை.
பாருங்க, விடிஞ்சு பேசிக்கிறேன்.
ஏன் அவங்ககிட்ட காசு கீசு வாங்கிட்டியா உன்னை தூக்கு போட்டு சாக சொல்றான்?
நான் தாங்க வாங்கினேன்.
அவன் ஏன்
ஓ, கடன் நீ வாங்கிட்ட, காசையும் வாங்கிவிட்டு
சும்மா கேட்குறேன் 100 ரூபா.
அது தினமும் கேட்குறேன்னு சொல்லி தான் அவன் சாவ சொல்கிறான்.
சாவிடன்னு சொன்னது பரவாயில்லையா?
சாமி குருவே குருவே வணக்கம்.
குருவே சிசியா, உனது ஆடலும் பாடலும் அருமையாகவே இருந்ததப்பா.
சரிங்க.
இருந்தாலும் சபைக்கு தாழ்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
மாட்சிமை தாங்கிய சிறியர்களும் பேர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களும் இன்னும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் ஏர் பிடிக்கும் உழவர்களும் ஊர்காத்த உத்தமர்களும் ஒருமனதாக அமர்ந்திருக்கின்றனர்.
ஆ ஆ ஆ ஆணைகளும் ஆ ஆ உண்மை என்ன?
காரணம் என்ன? இந்த உலகெல்லாம் படிகளக்கக்கூடிய அந்த அம்பிகை ஆபட்டவள் கோவில் கும்பாபிஷேக திருவிழா முதலாம் ஆண்டு நிறைவு விழா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, நிறைவு விழாவை முன்னிட்டு ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் இன்று ஒரு நாள் ஊர் பொதுவின் சார்பாக தெருக்கூத்து நாடகமானது ஏற்பாடு செய்திருக்கின்றனர்.
ஆ ஆ ஆ ஆ யார்? கோயில் கமிட்டியாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து.
ஆமா, இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த நல்ல உள்ளங்களும் இன்னும் இந்த நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றன அனைத்து ரசிக பொதுமக்களும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று உள்ளூர் அம்பிகையை பிரார்த்திப்போம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கலைக்குழுவின் சார்பாக இந்த உள்ளூர் பொதுமக்களுக்கும் இன்னும் வெளியூரிலிருந்து தெருக்கூத்தை காண வந்திருக்கின்றன அனைத்து ரசிக பொதுமக்களுக்கும் இன்னும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேட்டை சேர்ந்த ஸ்ரீ கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாகவும் இன்னும் எங்கள் அருமை வாத்தியாராக வட்ட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர் திரு ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் அவர்களின் சார்பாகவும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சிறுவனின் முத்தான முதற்க நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சார்பாக ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சிசியா இந்த தீப ஒளியிலே திருச்சபையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
குருவே, முண்டாசூரன் மூர்க்காசூரன்.
முண்டாசூரன் மூர்காசூரன் வதம். இந்த நாடகத்திலே வந்திருக்கின்றேனே, என்னை பார்த்தால் உனக்கு யார் என்று தெரிகிறதா?
ஆமா.
நாராயண நாராயணா.
அட அப்படியா?
ஆமா.
நீங்க தான் பிரதமர் நரேந்திர மோடியா?
ஏ, நான் அப்படி சொன்னனா?
பார்த்தா தெரியும். பார்த்தா எப்படியா தெரியும்?
அப்படியா?
சொன்னாதான் குருவே தெரியும்.
வா சொல்லி வருகிறேன்.
எங்க வரட்டும்?
இங்கேதான்.
போங்க போலாம்.
எப்பா இங்கேதான்ப்பா.
இங்கேவா?
ஆமா.
போய் சொல்லுங்க.
சத்திய லோகவாசன் சதுர்முகன் என்ற பாலன். சிசியா, ஓ அம்மா நாரத மகமுனி நானே. நாரத முனி வந்தேன் நல்லோரை பொல்லாங்கு செய்ய. நான் தான் நாரத சிகாமணி. நாரத முனி வந்தேன் நல்லோரை பொல்லாங்கு செய்தேன். திரிலோக சஞ்சாரியும் நானே. சபையனாடி நாரத மகமுனி நானே. பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். புரிகிறதா?
பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். தேடிய கழகம் நாடிய செய்வேன், தேடிய கழகம் நாடிய செய்வேன். நாரத முனி வந்தேன். சிசியா என்னது?
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
தவறாக என்னிடம் பேசக்கூடாதப்பா.
தப்பா சொல்லுங்க ஐயாங்கிறேன்.
அப்படியா?
ஆ.
ஆகட்டும். நான் யார் என்று வஜனித்தேனே, புரிந்ததா இல்லையா உனக்கு?
நீங்க யாருங்க?
இந்த மூன்று உலகத்தையுமே முகில் என்று சொல்லக்கூடிய மேக வாகனமானது ஏறி இந்த மூன்று உலகத்தையுமே ஒரு நொடி பொழுதுக்குள் சுற்றி வரக்கூடிய என்னுடைய பெயர்தான் நாரதன்.
ஆ ஆ ஆ ஆ. நாருதா?
உண்மைதான்.
அட அதுதான் வந்ததுலேருந்து இந்த நாத்த நாருதா?
நாருதா?
ஆ.
இல்லையப்பா, நாரது என்று சொல்லவில்லையப்பா.
நீங்கள் தான் நாருது. நீங்கள் ஆ.
என்னுடைய பெயரோ நாரத மகாமுனி.
ஓ, நாரத மகாமணி.
ஆமா, சிகாமணி என்றும் சொல்லலாம்.
ஆ. என்ன மணிங்க?
சிகாமணி.
அது என்ன மணி அப்படி?
என்ன மணி அது? அது
நான் கோயில் அடிக்கிற மணியெல்லாம் பார்த்துருக்குறேன்.
சரி,
எதன சின்னாமணி
சிகாமணி என்றால் என்னுடைய பெயர் நாமம் அப்பா.
பேருங்களா?
ஆமா, கழக பியாரி என்று அழைப்பார்.
சரி சரி சரி. ஓ ஆ தினமும்மா
சி, என் கையை பார்த்தா அதை வர்ற மாதிரியே தெரியுது.
கரணையில் கூட வர்றீங்க.
சி, அது இல்லையப்பா, கழக பியாரி, கழக பித்தன்.
ஆ. ஓ, கலகப்பிரியன்.
ஆமா என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயர் தான் நாரத சிகாமணி.
ஆ, அப்படி சொல்லுங்க. ஆ. சரி குருவே, நாரத சிகாமணிக்கிறீங்க, கலகப்பிரியன்னு சொல்றீங்க.
உண்மைதான். ஆமா.
உங்க தாய் தகப்பன் யாரு?
கேட்டாயே அருமையான கேள்வி.
ஆ.
ஆமா, என்னுடைய தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
எப்படி? யாருங்க?
வா சொல்லி வருகிறேன்.
எங்க வரட்டும்?
இங்கே தாம்பா.
சரி சொல்லுங்க.
சும்மா பொழுதோடி கொண்டு ரசியா போச்சு. ஈன்றெடுத்த அன்னை யாரோ, அன்னை யாரோ? சிசியா, தாயார் தந்தையார் பெயரை சொல்கிறேனப்பா.
ஆ சொல்லுங்க.
ஈன்றெடுத்த அன்னை யாரோ? கலைவாணி சரஸ்வதியா. என்ன ஈன்றெடுத்த அன்னை யாரோ? கலைவாணி சரஸ்வதியா பெற்றெடுத்த தந்தை யாரோ? தந்தை யாரோ?
யாரோ
மடக்குனா எல்லாரும் குடிப்பாங்க பாக்குறியா? அதுதான் படுக்கிறியா? கட்டிட்டான். சிசியா, என்ன ஈன்றெடுத்த தந்தை யாரோ? பிரம்மதேவன். தந்தை யாரோ? பிரம்மதேவன். சரி சரி. என்றதொரு நண்பா தந்தை யாரா? எந்த தாயாரோ சரஸ்வதி, தந்தை யாரோ பிரம்மதேவன், ஈன்றெடுத்த அன்னை யாரோ?
யாருங்க?
சிசியா,
பாருங்க, எங்க அம்மா பேரு செனவரி, ஜனவரி.
எத்தனை மாசமா சனவரி? ஜனவரி.
எங்க அப்பன் பேரு பிப்ரவரி, என் பேரு டெம்பரவரி.
சரி. என்னப்பா மூணுமே ஒரே வரி வரி வரின்னு வருது?
நாங்கள் நோய் போட வரி கொடுக்க மாட்டோம்.
ஏன்
பேர்லயே 3 வரி இருக்குது இல்லை, ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரவரி.
எப்படி எனக்கு புரியலையே. ஜனவரி, பிப்ரவரி, ஓ ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரவரி. ஓஹோ, 3 வரி இருக்குது.
பேர்லயே 3 வரி இருக்குது. அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு நான் வரி தரணும்?
அருமை. எத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருக்கிற?
இப்படிதான் சொல்லி இப்போ 15 வருஷமா.
15 வருஷம்.
எங்கள் அம்மா கீழ் ஜாதி, எங்கள் அப்பா மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
அந்த ஜாதியா? அப்படி ஒரு ஜாதி இருக்கிறதா?
ஆமாங்க.
சரி.
என் பொண்டாட்டி பேர் பொந்தாயி, பொண்ணு தாய்.
என்னது? பொன் தாய். சரி. குழந்தை குட்டிங்க ஏதாவது?
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
யார் யார் பேர் என்ன?
புள்ள பேர் குஞ்சாயி,
சரி.
பையன் பேர் ஒத்த குஞ்சான்.
நாங்களாம் நாலேஜ் வச்சிருக்கோம்.
குட்டிக்காரன் கேட்குறான் பார்.
என்னது யாருக்கு தெரியும்?
நாங்கெல்லாம் நாலஞ்சு வச்சிருக்கோம்.
சரி, அப்படி என்னுடைய தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
அதே மாதிரி உங்க அப்பா அம்மா யாரு? ஆ
நான் ஒரு பெண்ணுடைய யோனியின் வழியாக வரவில்லை, ஒரு தாயை கருவாக பிறந்து நான் பிறக்கவில்லை அப்பா.
என்ன இப்படி? ஆ
அந்த பிரம்மதேவன் இருக்கிறார் அல்லவா, உலகெங்கும் பிண்டம் பிடித்து காக்கிறாரே பிரம்மதேவன், அந்த பிரம்மதேவனுடைய மூச்சு காற்றிலே பிறந்தவன்.
ஆமா. ஆ ஆ ஆ நீங்களா?
ஆமா.
ஓஹோ.
அதனால் பிரம்மதேவனோ என்னுடைய தந்தையார்.
அப்பா வந்து பிரம்மா, அம்மா ஆ
ஆமா. தாயார் யார் தெரியுமா? உலக உயிர் ஜீவன்களுக்கெல்லாம் கல்வியை போதிக்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதியோ என்னுடைய தாயார்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம் அப்பா.
சரி குருவே.
சரி,
பிரம்மா வந்து எல்லா உயிரையும் படைக்கிறவர், அவர் சாமி.
உண்மைதான். ஆமா
சரஸ்வதி அந்த அம்மா எல்லாத்துக்கும் பேசுகிற சக்தி கொடுக்குறது, கல்விக்கு அதிபதி, அந்த அம்மாலும் சாமி தான்.
ஆமா. ஆமா. ஆமா.
சாமிக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்கள் காவியை கட்டிக்கிட்டு கட்டு கட்ட நீர் வச்சுக்கிட்டு நாரவாயா நாரவாயன்னு ஊரெல்லாம் சுற்றுறீங்க.
சரி. ஆஹா. ஆ. நாராயணா நாராயணான்னு துதிப்பாடிக்கிட்டே சுத்துறேன்ப்பா.
ஏன் அப்படி சுற்றுறீங்க?
காரணம் என்ன?
ஆ
அனுதினமும் உனக்கு தினமும் என்ன வேலை?
எனக்கா தினமுமா?
ஆ ஆமா.
தினமும் தூங்கி ஏந்திருப்பேன், போய் பேழுவேன்.
சரி. சி அப்புறம் அப்புறம்
ஆ அப்புறம் சோறு திம்பேன், அப்புறம் மறுபடியும் படுத்துக்குவேன்.
சரி, படுத்துக்குவ.
ஆமாம்
அனுதினமும் உனக்கு அது ஒரு வேலை.
ஆமாம்.
எனக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆ ஆ ஆ
நான் பிறந்த நாள் முதலாக அதிகாலையில் எழுவது, என்னுடைய சொந்த வேலையெல்லாம் முடிக்கிறது.
ஆ
முடிச்சிட்டு என்னுடைய தந்தையார் பிரம்மதேவன் இருக்கிறார்ல, அவருடைய தந்தையாராகப்பட்ட மாய கண்ணனுக்கு பாத பூஜை செய்வது வழக்கம்.
ஆமாம். ஆ ஆ ஆ
ஆமா. எங்க அப்பா அவரோட அப்பாவுக்கு பாத பூஜை செய்வார்.
சரி.
எங்க அப்பாவுக்கு மலர் கொண்டு போறது என்னுடைய வேலை.
அட பூ பறிக்கிறது.
பூ பறிச்சு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பேன்.
ஆ
அவர் எங்க தாத்தாக்கு பூஜை செய்வார்.
சரி.
அதுதான் என்னுடைய அனுதின வேலை.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் ஒரு தினம் இருக்க காலையில் எழுந்தேன், என்னுடைய சொந்த வேலைகளை எல்லாம் முடிச்சேன்.
ஆ ஆ
வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு நந்தவன தோட்டத்துக்கு போறதுக்காக பூ பறிக்கும் கூடையை எடுத்து முதுகுல மாட்டிட்டு கிடுகிடு நடக்கிறப்பா நந்தவன தோட்டத்துக்கு.
ஆ ஆ பூ பறிக்க.
ஆமா.
சரி.
நந்தவனத்துக்கு போற வழியில அருகாமையிலே ஒரு குளக்கரை.
ஆ ஆ ஆ
அந்த குளக்கரையில யாரோ தேவலோக கன்னிகளா 7 பேர் அவங்க அங்க வந்துட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ எப்படி?
குளிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு.
ஆ குளத்துல.
ஆமா.
ஆ ஆ
அரைகுறை ஆடையோடு கிடையாது, இல்லை இல்லை, அரைகுறை ஆடையோடு.
ஆ ஆ ஆ முதல்ல மலையாள படம் பார்க்குற. ஆ ஆ அதான் அதான் பிரம்மச்சாரி.
நான் அப்படி சொல்லக்கூடாதப்பா, கட்ட பிரம்மச்சாரி. உண்மைதான்.
ஆ
அவங்கெல்லாம் குளிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க.
ஆ
நானே 5 சிறு வயது அறியாத பாலன், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பாலன், சின்ன பையனா இருக்கேன்.
ஆ சரி. ஆ
அவங்க விளையாடுறத பார்த்ததையுமே என்னமோ ஒரு அழகிய பதுமைகள் எல்லாம் விளையாடுது, பொம்மைங்க தான் அப்படி ஆடி பாடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ யார்கிட்ட விட்டாலும் விட்றீங்க நீ? அப்புறம்
சின்ன குழந்தைகள் எனக்கு என்ன தெரியும்?
அதான் அதான்.
அதுதான் அவர்கள் விளையாடி கொண்டிருந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆ
மலர் பறிக்க போகல, மறந்துட்டேன்.
சரி. ஆ
சாயந்தரம் ஆனது.
பொழுதாயிருச்சு.
ஆமா, அவங்க எல்லாருமே தெய்வலோகத்துக்கு புறப்பட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், அவங்க வந்த வேலையை முடிச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்களே, நம்ம ஒரு வேலையா வந்தோமே, அந்த வேலையை செய்யவே இல்லையே அப்படின்னு அப்பதான் சுயமா யோசிக்கிறேன்.
ஆ ஆ சரி ஆ ஆ ஆ
நந்தவனத்துக்கும் போகல, நறுமலரையும் பறிக்கல. அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்தாதானே அவர் பூஜை செய்வாரு.
பூ பறிச்சு கொடுத்தாதானே பூஜை பண்ணுவார்.
ஆமா, அவரோட பூஜையும் நேரம் கெட்டு இருக்குமேட்டு உடனே போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி தாமதிக்க வேண்டான்ட்டு மறுபடியும் நந்தவன தோட்டத்துக்கு போனேன். நந்தவன தோட்டத்துல மலர்கள் எல்லாம் வாடி விட்டன.
அட வாடி போச்சு, உனக்கு முன்னால் நிறைய பேர் பறிச்சுட்டு போயிட்டாங்க.
எல்லாரும் பறிச்சுட்டு போயிட்டாங்க. காலையில பூத்த மலர் சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்குமா?
ஆ வாடி போயிடும்.
ஆமா.
ஆ
அதனால என்ன பண்ண, சரி இங்க நின்று யோசிக்கிட்டு இருந்தா நேரம் ஆயிரும், அதனால நம்ம நேரடியா அப்பாவை போய் பார்த்துடலான்ட்டு சத்தியலோகம் போறேன்.
ஆ ஆ சரி.
சத்தியலோகம் போனதுமே என் தந்தையார் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்.
ஆ எப்படி?
அடே சிகாமணி, காலையில எப்பவுமே மலர் பறிச்சுட்டு வந்து தந்துருவேன், நானும் பூஜைகள் செஞ்சிருவேன், இன்னைக்கு ஏனோ தாமதமா வந்து நிக்கிறேன், என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி என்னை பார்த்து கேட்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ பூவில்ல ஒன்றில் பூஜையும் கெட்டு போச்சு.
ஆமா, என்னை பார்த்து கேட்கிறார்.
ஆ ஆ அதான் அதான் அதான்.
அப்பா வேற கோபத்தில் இருக்காரு, நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தது உண்மைய சொன்னோம்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு திட்டிருவாரு அடிச்சிருவாருன்ட்டு நான் ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன்.
ஆ ஆமாங்க. எப்படி?
நந்தவனத்துக்கு போற வழியில மண்ணுக்கும் விண்ணுக்கும் உண்டான ஒரு காண்டா மிருகம் என்னை கடிக்கிறதுக்கு வாயை பிளந்துட்டு வந்தது.
ஆ ஆ ஆ
அதுகிட்ட இருந்து உயிர் தப்பிச்சு வர்றதுக்காக நான் எங்கேயோ தூரமா ஓடிட்டேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு வர்றதுக்கு வழி தெரியல, இப்பதான் கண்டுபிடிச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன்.
ஆ அப்பங்கிட்ட.
ஆமா.
சரி.
அப்பொழுது என் தந்தையார் பார்த்தார், ஞான திருஷ்டியில் யோசித்தார், நம்ம ஒரு உயிரை இப்படி படைக்கவே இல்லை, நாரதன் புதுசா என்னமோ சொல்றானேன்னு சிந்தித்தார், செயலுக்கு வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்ன பொய் அவர் கண்டுபிடிச்சிட்டாரப்பா.
அடடா. ஆ ஓ, பொம்பளை வச்சது பார்த்ததெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமா, பெற்ற தந்தையார் என்று பாராமல் படிக்கு அவர் கண்டுபிடிச்சிட்டார்.
அதான் அதான்.
ஆமா, நந்தவனத்துக்கு போயிட்டு மலர் பறிக்காம விளையாடிட்டு இருந்ததை வேடிக்கை பார்த்துட்டு எங்கிட்ட வந்து ஒரு தாயார் தந்தையார்னு கூட பாராமல் படிக்கு ஒரு பொய்யான வார்த்தையை சொன்னீங்கல்ல, இதோ உனக்கு தருகிறேன் பார் சாபம்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்பேற்பட்ட சாபம்!
ஆ
தினமும் ஒரு பொய்யான வார்த்தையை சொல்லணும், அனுதினமும் ஒரு கலகத்தை செய்யணும்.
ஆ ஆ
அப்படி பொய் சொல்லாமலோ கலகம் செய்யாமலோ போனா காலோ தூண் போல் வீங்கும், வயிறோ பானை போல் உப்பும், முதுகோ மூட்டை சுமக்கும், தலையோ ஆயிரம் சுக்களாக வெடிக்கும் என்று சாபத்தை கொடுத்தாரப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆடாடாடாடாடா. ஆ ஆ
ஆமா, சாபத்தை வாங்கிட்டு நான் என்ன சொன்னேன்?
ஆ அது இல்லாமல் தேவக்கடைகள் நிர்வாணமாக குளிச்சதை பார்த்துட்டேன், உனக்கு பெண்களுடைய வாடகை இல்லாமல் போகட்டும் ஆசை.
அப்பா பார்த்துட்டேன், இல்லாமல் போகட்டும், கட்ட பிரம்மச்சாரிய ஆசை அன்பு அனைத்தையும் துறந்து நீ துறவியாக போ அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டார்.
ஆ ஆ ஆ ஆடாடாடாடா.
ஆமா, சாபத்தை வாங்கிட்டு என்ன பண்ண?
ஆ ஆ
அப்பா அரியா சிறுவன் தெரியாம செஞ்சுட்டேன், உங்க பையன் தானே, பெத்த பையன் தப்பு செஞ்சா இப்படி ஒரு சாபத்தை கொடுக்கறதா, சாபத்தை திருப்பி வாங்கிக்காங்கன்னு.
ஆ ஆ அதானே. சரி.
அப்ப என் தந்தையார் சொன்னார், தேவாதி தேவர்கள் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்னார்.
எப்படி? ஆ ஆ
சாபத்தை வாங்கிட்டு இதுக்கு விமோசனமே இல்லையான்னு கேட்டேன்.
ஆ
உன்னாலதான் எங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய பூஜை கெட்டுச்சு, அதனால நீ எங்க அப்பா கிட்ட போய் கேட்டுக்க அப்படின்ட்டாரு.
ஆ சரி. ஆ
நான் உடனே போனேன் வைகுந்தத்துக்கு எங்க தாத்தாவை தேடி.
ஆ
எங்க தாத்தாவாகப்பட்டவரோ எனக்கு ஒரு மறு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
நாரதன் கலகம் நன்மையிலே முடியும்னார்.
ஓ, நீ ஆரம்பிக்கிறது கலகமா இருந்தாலும் அதுல நன்மை இருக்கும்.
ஆமா, முடியும் போது அதுல ஒரு நன்மையிலே முடியும்னார்.
ஆ ஆ
சரி, இருந்தாலும் கலகம் எங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தாத்தா தெரியும்னு.
தினமும் எங்க கலகத்துக்கு போறோம்.
ஆமா, கலகம் இல்லாத போது இந்த கண்ணனின் துதியை பாடு, கலகம் கண்ணெதிரே தோன்றும் அப்படின்னார்.
ஆ ஆ சரி. ஆ
அன்று முதல் இன்று வரை கலகம் கலகம் என்று உலகமெல்லாம் கலகம் செய்து வருகிறேன் அப்பா.
அப்படிங்களா?
உண்மைதான்.
சரி சரி சரி. அப்பா கொடுத்த சாபம்.
ஆமா,
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு கலக சேதி இல்லையே. ஐயோ சிசியா, கலகமே இல்லையப்பா, இன்று கலகமே செய்யவில்லை நண்பா. அதனாலே எனக்கு பேரும் தொல்லையே தொல்லையே, இன்றைக்கு கலக செய்தி இல்லையே, கலகமே இல்லையப்பா. ஐயோ சிசியா,
ஏங்க?
சிசியா, காலையில் எழுந்தவுடன் சுய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு கலகமே எதுவும் செய்யவில்லை அப்பா.
அப்ப இன்னைக்கு மண்டை வெடிக்க போகுது, சாவ போறீங்க.
ஏன் சாவுதான் வந்துருமாட்டு இருக்குதே.
அதான் நீ கலகம் இன்னும் பண்ணலையே.
ஆமா, உனக்கு ஏதேனும் கலகம் தெரியுமா?
கலகமா?
ஆமா.
எங்கப்பா போகிறது இவ்வளோ கூட்டத்தில் கலகத்துக்கு?
ஆஹா, நன்றாக தேடிப்பார், எங்கேனும் கலகம் இருக்கலாம்.
எங்கே கலகம் இங்கே எங்கேயும் கிடை. ஆ ஆ இருக்குதுங்க, கிடைச்சிச்சு.
கலகம் கிடைத்து விட்டதா? என் உயிர் தப்பிச்சிருச்சு.
அப்பா
எங்கே கலகம்? யாரால் கலகம்? எப்படி கலகம்?
கலகம் தானே இன்னைக்கு,
கலகத்தை கேட்டா கல் எடுக்கிற.
இன்னைக்கு கலகம் தானே.
ஆமா, வா.
வாங்க, அந்த ஆயா மண்டை மேலே போடுங்க.
அந்த ஆயா தூரமா இருக்குது, இந்த ஆயா மண்டையில போட்டிருக்கான்.
ஆ அப்படி கூட போடுங்க.
போட்டா
மண்டை மேலே போட்டால் என்ன ஆகும்?
மண்டை உடஞ்சி ரத்தம் வரும்.
ரத்தம் வரும். அது சும்மா இருக்குமா?
ஆமா, சும்மா இருக்காது.
ஆ என்ன பண்ணும்?
என்ன பண்ண?
ஐயோ கழிவு இருக்கு என்ன வள வளன்னு உருண்டுட்டு பிறகு கத்திக்கிட்டு கிடக்கும்.
கத்திட்டு கிடக்கும்.
கூத்து பார்க்குறவங்களாம் நம்மளை அடிக்கிறதுக்கு வருவாங்க.
ஆமா,
பொட்டி மாத்தால நம்ம எரிஞ்சிட்டு நம்ம திக்காலுக்கு ஒரு பக்கம் ஓடுவோம்.
ஓடிடுவோம்.
கூத்தே நின்று போயிடும்.
ஆமா, உன் கழகத்தை கொண்டே கிணத்துல போடு.
எவ்வளோ பெரிய கலகம்.
இந்தா, நாரதன் கழகம் நன்மையில முடியணும்.
ஏன்? ஆ
இந்த ஆயா மண்டை உடச்சு போச்சுன்னா காலையில ஸ்டேஷன்ல தான் நிக்கணும்.
அதான் கலகம்.
அப்பா, நாரதன் கழகம் நன்மையில முடியணும். நீ சொல்றது போலீஸ் கோர்ட்டு கேஸுன்னு அடுத்த வருஷம் நோம்பு வரைக்கும் நம்ம அலைஞ்சிட்டு இருப்போம்.
அப்படி தப்பிச்சிக்கின்னு தின்னு.
ஏய் அப்பா, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
சரி, கழகம் தானே.
யோசனை பண்ணுங்க. ஆ
நந்தவன தோட்டத்துக்கு செல்ல வேண்டும், நறுமண மலர்களை பறக்க வேண்டும், தாத்தாவாகப்பட்ட மாயக்கண்ணன் எம்பெருமானை தேடி செல்ல வேண்டும்.
ஆ சரி. ஆ
அவரை சென்று பார்த்து பாதத்தை பணிந்துவிட்டு பிறகு கழகத்தை செய்து கொள்ளலாம்.
ஆ யாரை பார்க்கணும்?
தாத்தாவாகப்பட்ட எம்பெருமான் மாயக்கண்ணனை தேடி செல்ல வேண்டும்.
அப்படியா?
ஆமா ஆமா, நந்தவனத்துக்கு போய் பூ பறிக்க போகணும் அப்பா.
இப்போ வா. சரி கிளம்புங்க.
வா போகலாம்.